பாம்பன் சாலைப்பாலத்தின் இணைப்பு பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள இரும்பு பிளேட் சேதம். விபத்து ஏற்படுவதற்குள் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டுமென வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ராமேசுவரம் தீவு பகுதியை இணைக்கும் வகையில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு இரண்டு புள்ளி மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு கப்பல்கள் வந்து செல்லும் வகையில் உயர்மட்ட சாலை பாலம் அமைக்கப்பட்டது. இந்த பாலத்தின் வழியாக நாள்தோறும் பேருந்து, கனரக வாகனங்கள், கார், வேன், இருசக்கர வாகனம் என ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்கிறது. கனரக வாகனங்கள் பாலத்தின் மீது செல்லும் போது அதிக அளவில் அதிர்வு ஏற்படாத வகையில் ஒவ்வொரு தூண்களின் மேல் பகுதியில் பிரிங் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் மையப்பகுதியில் மட்டும் தூண் மற்றும் மற்ற தூண்களுடன் கான்கிரீட் மூலம் இணைக்கப்படாமல் இரும்பு பிளேட் மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் இரும்பு பிளேட்டுகள் சேதமடைந்தது. இதனால் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் பல லட்சம் ரூபாய் செலவு செய்து இரண்டு பகுதியில் உள்ள இரும்பு பிளேட்டுகள் மாற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தனுஷ்கோடி முதல் அரிச்சல் முனை வரை கடல் அரிப்பை தடுக்க கருங்கற்கள் கொட்டப்பட்டு வருகிறது. ராட்சச லாரிகள் மூலம் கருங்கற்கள் சாலை பகல் பாலத்தின் வழியாக கொண்டு செல்வதால் மையப்பகுதியில் உள்ள இரும்பு பிளேட்கள் அடிக்கடி சேதமடைந்து வருகிறது. இதன் ஒரு பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள இரும்பு பிளேட் சேதமடைந்து நட் மற்றும் போஸ்ட் மூன்று இன்ச் அளவிற்கு வெளியே நீட்டிக்கொண்டுள்ளது. இதனால் சாலை பாலத்தின் வழியாக செல்லும் வாகனங்கள் டயர் சேதமடைந்தால் வாகனங்கள் கட்டுப்பாட்டை இழந்து கடலில் விழுந்து பெரும் விபத்து ஏற்படுவதுடன் உயிர் இழப்பு ஏற்படும். இதனால் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் பாம்பன் பாலத்தில் சேதமடைந்துள்ள பகுதியை உடனே சீரமைக்க வேண்டுமென வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.